தம்பி தம்பி வணக்கம். Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெங்களூர்ல ஒரு பிரம்மாண்ட ஆர்டர். அதாவது கிட்டத்தட்ட 150 கிலோ எங்களுக்கு வந்துக்கிட்டு வாவல் வேணும் எங்க ஃபங்க்ஷனுக்கு. அது வாவல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒயிட் வாவல் தான் வேணும். அது எங்க ஏரியால எங்க தேடினாலும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொடுக்க முடியாது. காசு எவ்வளவு கொடுத்தாலும் முதல் தரம் வாய்ந்த மீன் தான் அப்படின்றத இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு நம்ப முடியாதுன்றக்காண்டி நேரடியாகவே நம்மளை கான்டாக்ட் பண்ணி நம்ம நேரடியாகவே ராமேஸ்வரம் வந்து நேரடியாகவே போட்டிலேயே நேரடியாக எடுத்து நம்ம அப்பமே ராமேஸ்வரத்துல வச்சே நம்ம மீனை கட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பா இந்த மாதிரி போட்ல இருந்து இறங்கி அப்பமே நம்ம எடை போட்டு எடுத்து அதை கட் பண்ணி கொடுக்குறன்ற இது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா அவ்வளவு பக்காவா இருக்கணும் நம்ம ப்ராடக்ட். இங்க பாருங்க, வாவல் இன்னும் மாங்குன்னு சொல்லுவோம்ல, இப்படி தடவுனா ஒட்டணும். இந்த ஒட்டு பாருங்க, மாங்கு மீன்ல உள்ள மாங்கே இன்னும் போகல. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷா குவாலிட்டியா நம்ம வந்துக்கிட்டு வாவலை எடுத்து இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு அனுப்புறோம். அவங்க சொல்லிட்டாங்க, ஆனா எக்காரத்தை கொண்டு எனக்கு குவாலிட்டி எப்பவுமே பெஸ்டா தான் வேணும். என் ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க தரமான மீன் சாப்பிட்டுன்ற ஒரு பேர் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால தானே உங்கள்கிட்டயே நான் மீன் கேட்டேன் அப்படின்றது. அதாவது ஒரு தரமான மீன் வேணும் அப்படின்னா அது எங்க கிடைக்கும் அப்படின்னா நம்ம நம்பரை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட தான் கிடைக்கும் நம்புறாங்க பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கையை ஒருபோதும் நம்ம கெடுக்க மாட்டோம். அந்த நம்பிக்கை தான் நம்ம இன்னைக்கு இங்க நிக்கிறோம். அதனால தரமான மீன் அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்க இன்னைக்கு வெட்டுறோம். நாங்க அண்ணன் கட் பண்றாங்க.
என்ன சொன்ன? வெட்டு இது இது.
அண்ணா அந்த வயிற்று பகுதி எடுத்துக்கோங்க.
என்ன?
ஆ
இது நல்லா இருக்குண்ணா வெட்டினா.
அள்ளி உன் கை வசம் தரோடா. இல்லை இல்லை, வேணாம், எடுத்து.
அள்ளி கட்டை மேலே வச்சுக்கோமா தம்பி.
ஆ சரி.
அள்ளி பாதி கட்டை மேலே வச்சுக்க.
ஒரு 2 கிலோ
மெட்ராஸ்லாம் வெட்டியிருந்தேன்.
சரி,
காசிமேல்.
அது ஒரு 5 மாதம், அது ஒரு 5 மாதம் ஆச்சு. இங்கே வந்து ஆமாங்க.
இன்னும் உங்களுக்கு தான் தண்ணி வேணுமா?
ஆ கொடுங்க, சின்ன அந்த பக்கெட்,
தண்ணி லேசாக கட்டில ஏதாவது அலசி.
சின்ன பாக்கெட் டப்பா மாதிரி இருந்தால் கொடுங்க. அதிகமாக தேவைப்படாது.
அந்த பிள்ளைக்கு கிடக்கணும்.
ரொம்ப இருக்கு.
நான் 150 கிலோ சொன்னானே, கொஞ்சம் கொஞ்சமாக வருதேன்னு நம்ம ஒவ்வொரு கம்பெனியாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி தான் சேர்க்கணும். அவ்வளோதான், புது பாக்ஸு. புது பாக்ஸ் தான் நம்ம வாங்குவோம். வாங்கி ரெடி பண்ணி கொடுக்கணும். என்ன முடிஞ்சா? இந்த வாவலை எடுத்துட்டு வரவா? இப்போ நம்ம புது பாக்ஸ் வாங்கி அவ்வளோ பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கவர் வைடா.
கவர் வச்சு ஐஸ் போடவா? ஐஸ் போட்டு கவர் வச்சு தான் ஐஸ்.
கவர் வச்சு தான் ஐஸ் போடணும். ஏய், அடுக்கணும், ஒன்று ஒன்றா எண்ணி அடுக்கணும். எண்ணி அடுக்கு, எண்ணி அடுக்கு.
இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 150 கிலோ சொன்னோம்ல. நான் வெட்ட வெட்ட அப்பப்பைக்கு போட்லேருந்து எடுத்துகிட்டு பாக்ஸில் எடுத்துகிட்டு வந்து அப்படியே உயிரோட தட்டுற மாதிரி தட்டுறோமா. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வாவல். நம்ம ஏற்கனவே காமிச்சோம்ல, அதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸ் வாவல். பாருங்க, அப்படி மெல்லுகு மாதிரி இருக்கா. இதான் நம்மளுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம அதுக்கு மேலே நம்ம கட்டரை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. சேசுராசா, இது எங்கே போகுது இப்போ சொல்லு. நான் யார் ஃபங்க்ஷனுக்கு சேசுராசா போகுது? யார் ஆர்டர் பண்ணியிருக்கா?
ஏன்னா இது ஆர்டர் பண்ணது வந்து ஒசூரை சேர்ந்த முரளி கார்த்திக் அங்கே அவங்க ரெண்டு பேர் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து பெங்களூரில் கல்யாணமா. நான் ஃப்ரெஷ்ஷான மீன் எங்கே இருக்குன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கேட்டதில் இந்த மாதிரி உங்கள் மீனவன் மூக்கையூரில் இருக்காங்க, அவங்க நம்ம தெரிஞ்சவங்க தான், அவங்க நமக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
பெங்களூரில் யாருக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது அவங்க அங்கே மேரேஜ், அவங்களுடைய பேர் வந்து ராகுல் பாண்டே வைஷ்ணவி பிரவீன். அவங்களுடைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம ஒசூரை சேர்ந்த முரளி கார்த்திக் என்பவங்க ஆர்டர் பண்ணி அவங்க ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறாங்க.
மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இது ரிசப்ஷனுக்கு விருந்து சொல்லு.
அதனால் அவங்க மேரேஜ் முடிஞ்சிருச்சு. இது அவங்க ரிசப்ஷனுக்கு, அதாவது விருந்துக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து நான்வெஜ் விருந்து கொடுக்கணுமே சொல்லிருக்காண்டி மீன்லேயே நல்ல பெஸ்ட்டான
விருந்து நான்வெஜ் சாப்பாடு. எவ்வளோ பெஸ்ட்டான வாவல் அவங்க எவ்வளோ நம்பர் 1 மீன்.
நம்பர் 1 வாவல் மீன், ஒயிட் வாவல் மீனை வந்து நான் ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. நம்மளும் அவங்க ஆசைக்கிறாங்க, நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கடற்கரையிலே எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேக்கிங் அடித்து கொடுத்துருக்கோம்.
இதுதான் கடற்கரை.
இதான் கடற்கரையிலே எடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அடித்து இங்கேயே பேக்கிங் பண்ணி இங்கேருந்து நம்ம வந்து பஸ்ஸு மூலியமாக அனுப்பி விட்றோம்.
பேக்கிங் முடிஞ்சிருச்சு. பக்காவாக பேக்கிங் பண்ணியாச்சு. புது பாக்ஸ் தரமான முறையில் பேக்கிங் பண்ணியாச்சு. ஒரு செட்டு தண்ணி ஒழுகாது. நீட்டாக ஃபங்க்ஷன் வீட்டில் போய் இறங்கும். அதை நீட்டாக ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க.